Guys, இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து புத்தாண்டு இல்லையா, நியூ இயர்னால நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலாம் சொல்லிட்டு இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கேன். உங்க கூட நம்ம மாலியை கூட இருக்கிறா. ஒஞ்சிரும் உன்னால உட்கார வச்சா ஒஞ்சிரும். ஏன்
ஒரே ஒரு
இவளுக்கு இது ஒரு ரவுண்டு வேணுமா? எங்க போய் நான் இதை பொறுமையா வச்சுக்கிறது மக்களே. பிளஸி பாத்தீங்களா? பிளஸி பயங்கரமா சுத்திட்டு இருக்கா. பாருங்க, இந்த பைக்ல இல்ல, அதோ கார்ல.
இந்த பைக்ல இல்ல, அந்த பைக்ல நான்
அந்த பைக்ல நீ உட்கார போறியா? எந்த பைக்ல உட்கார போற? அது இந்த எல்லோ பைக்ல உட்கார போறாளா இந்த மாடு. எல்லாத்த பண்றது இது? இது எப்படி சாத்தியமாகன்றதை கமெண்ட்ல நீங்க தான் சொல்லணும். வேற
யா
ஏன் எங்க ஆயாக்கு எங்க போனா வேற வேலையே இல்லை, எல்லாத்துலயும் ஒரு ஒரு இடத்துல ஆட்டிய போடணும். உட்காந்து வாயா போலாம், வாயா ஏஜி அங்க போய் உட்காரலாயா, வா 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 வா.
ஏய் போடா. நாங்க எங்க போய் உக்கார?
இப்பதான் நாங்க போர்வையை போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே வந்து போர்வையை போட்டுன்னு வராங்க இப்போ. அடுத்ததான் வந்து நம்ம வந்து உட்காந்து நம்ம வந்து ஃபுட்டு சாப்பிடணும், அவ்வளோதான். அதுதான் இப்போ நம்ம பீஸாலாம் சாப்பிட்டு
ஹெல்மெட் இதுல வேறா
நம்ம வந்து வீட்டுக்கு போயிடுவோம். அவ்வளோதான். இங்கே பாருங்க, என் ஃபேமிலியோட வந்துக்கிறேன். எங்கள் அம்மா ஹாய் ஹாய், ஷாம் இருக்கான் பாருங்க, சோனியா, மாலதி.
பீஸா பீஸா வாங்கி வந்திருக்கோம் சாப்பிடு.
பீஸா பீஸா டோமினோஸ் பீஸா வாங்கிட்டு வந்துக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. நல்லா சூடாகுதுங்க பீஸா. இந்த வந்து பீச்சில் வந்து சாப்பிட்ட அனுபவம்
ஏய் வாட்டர் பாட்டில் தான், வாட்டர் பாட்டில்.
வாட்டர் பாட்டில் எல்லாம் இருக்கு.
பேபி மாலதி
வேற இன்னைக்கு ஜோஷாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபிலாம் வாங்கியிருக்கோம். இங்க பாருங்க, பிபிலாம் ஏடா ஜோஷா.
வாட்டர் பாட்டில் எத்தனை எடுத்துன்னு வந்தீங்க?
நான் ஒண்ணு இது எத்தனை வந்தா இன்னொன்னு இருக்குது.
இதோ இதோ இங்க பாருங்க.
மூணு பாட்டில ரெண்டு பாட்டில
மூணு மூணு.
இது நான் எடுத்து அது ஒண்ணு இன்னொன்னு.
ஆ பீஸா பிச்சுட்டாங்க,
ஆனியன்.
ஆனியன் பீஸா.
மக்களே, நாங்க பீஸா சாப்பிடுறோம். இங்க பாருங்க,
பீஸா பாருங்க, பீஸா பீஸா பீஸா.
எல்லாருமே பீஸா சாப்பிடுறோம். அங்க இருந்து கிளம்பி வந்து இங்க வந்து பீஸா சாப்பிடுவோம். ஸ்வீட்டி பாப்பா கூட சாப்பிடுவது பீஸா. இதோ பிளஸி, இதோ வாயில போட்டாங்க இவங்க டக்குன்னு. காமி
இந்த பீஸா இருக்குல்ல, இந்த பீஸாவை
எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
பிலால டீ மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல குடிக்கலாம். பிலால அருமையா இருக்கும் டீ.
மக்களே, மணி இப்ப பாத்தீங்கன்னா 10 ஆகுது. வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு போக யாரும் ரெடியா இல்ல. எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. அதுலயும் மெயினா இவரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன்.
இப்படி விட்டு இங்க பாரு, அப்படி விட்டோம். இங்க பாரு. பாத்தியா? அங்க பாரு.
இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணு.
நான் விட்ற ஹைட்டு சொல்றேன் கேளுங்க. நான் விட்ற ஹைட்டு இவன் விற்கிறவங்க கூட விட்டுருக்க மாட்டான். பாருங்க. இப்ப நான் விட்றேன் பாருங்க, இந்த ஹைட்டு நீங்க வேணா விட்டுருப்பீங்களா உங்க வயசுல? அவ்வளோதான் பாருங்க ஹைட்டு. இந்த ஹைட்டை யாரும் பார்த்தே இருக்க மாட்டீங்க.
இது விடுறது மேட்ரு இல்ல, அது கரெக்டா கையில வருதுதான் மேட்ரு.
பாருங்க, பாருங்க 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 பாருங்க, எல்லாம் பாருங்க. எப்படி நம்ம விட்டுது சோக்கா இருந்துச்சா?
மஜா. ஆனா மணி 10ஆவது, வீட்டுக்கு போற ஐடியா இருக்கா இல்லையா?
இல்ல, நான் வீட்டுக்கு வர மாதிரி இல்ல. ஸோ அவ்வளோதான். இன்னைக்கு பீச்சுக்கு வந்தோம். செலப்ரேஷன் வந்து சிறப்பாக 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 முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நியூ இயரை வந்து, இந்த வருஷம் நியூ இயர் வந்து நம்ம வந்து பீச்சில் செலப்ரேட் பண்ணியிருக்கோம் ஃபேமிலியோட. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். வரட்டுமா அப்போ?